நிஜமாவே Annamalai பாவங்க, உண்மையாவே பாவம். ஏன் தீபிகா திடீர்னு அவர் பாவம்னு சொல்றேன்னா, அவ்வளோ ப்ரெஷரு, அவ்வளோ தலைவலி, தேவையில்லாம எங்க இருந்தியா நீங்களா வரீங்கன்னு கேட்கக்கூடிய அளவுக்கு ப்ரெஷர். இப்ப ரீசெண்டா வந்து ஒரு பத்திரிகையாளர் சம்பந்தப்பட்ட ஒரு பெரிய வாக்குவாதம் ஒண்ணு நடந்து அது எந்த அளவுக்கு போயிட்டு இருக்கு அப்படிங்கிறதும் நம்ம எல்லாருமே பார்த்திருந்தோம். இப்போ வரைக்கும் அதை வந்து ஒரு பெரிய அளவுல எடுத்துட்டு போயிட்டு இருக்காங்க. பட் சி அந்த கோயம்புத்தூர் இஷ்யூ பத்தி யாருக்கிட்ட அட்ரஸ் பண்ணி கேட்கணும் அப்படின்னா ஆளும் கட்சி கிட்ட கேட்கலாம், இவர்கிட்டயும் கேட்கலாம், தப்பு இல்லை. பட் இவரை எல்லாத்துலயுமே எடுத்துட்டு வந்து மீடியா பெரிய அளவுல பேசப்படும் போது உடனே இது ரிவர்ஸ் மோட்ல கொண்டு போய் அவர் பேசுறது இப்படியா இருக்கும் அப்படியா இருக்கும், இது அப்படி இது இப்படியா, அமித்ஷா அவர்களும் இவரு என்னவோ ஒண்ணு பேசி அமித்ஷா இவரை மூடி வச்சிருக்கு, இந்த மாதிரி எல்லாம் எதுக்கு எதுக்கு போர்வையை போத்தி ஒரு போர்வை போதாதா, அதுக்கு மேல ஒரு பத்து பெட்ஷீட் என்னத்துக்கு போத்தணும் அப்படின்னு இருக்கும்ல. ஸோ இது ஆல்ரெடி ஒரு ப்ரெஷர் ஆஃப் மைண்ட்ல இருக்கும்போது திரும்பவும் போய் கேட்கும் போது எப்படி இருக்கும்? முப்பத்தி ஆறு மணி நேரம் ஆகுது கோயம்புத்தூர்ல இந்த இஷ்யூ நடந்து, அதுக்கப்புறம் வந்து முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் அட்ரஸ் பண்ணி ஆண் ஆதிக்கத்தின் காரணமா இது வந்து நடந்திருக்கு அப்படின்னு சொல்றது எந்த விதத்துல நியாயம் அப்படிங்கிறது பல பேரின் ஒரு கேள்வியா இருக்கு. அங்க போதை ஆசாமிகள் போதையின் அடிப்படையில இது நடந்திருக்கு, இதை வந்து கேட்கணும், இது ஏன் போதையால நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னா அந்த வார்த்தை எங்க இருந்து வந்துச்சு? அப்ப டாஸ்மாக் இருக்கு, உங்களுடைய அரசாங்கத்துலதான் இருக்குன்ற கேள்வி வந்துருமா? அதனால நீங்க அதை பத்தி பேசாம இருக்கீங்களா? குடிச்சிட்டு தானே மூணு பேரும் அந்த பெண்ணை கூட்டிட்டு போயிட்டு பலாத்காரம் பண்ணியிருக்கிறாங்க, அதை நீங்க கேட்கலையே அப்படிங்கிற ஒரு ஆதங்கத்தோட ஒரு குரல் ஒரு பக்கம் வரும்போது Annamalai அவர்கள் ஏதாவது ஒண்ணு பேச இதை வேற மாதிரி ட்விஸ்ட் பண்ணி எடுத்துட்டு போறதுக்கு எதுக்கு இந்த முயற்சி அப்படிங்கிறது Annamalai ஆதரவாளர்கள் கொடுக்கக்கூடிய ஒரு குரலா இருக்குது. இது கூட பாஜகவினுடைய மேலிடம் Annamalai யை கைவிட போது, இதெல்லாம் நான் பார்த்தேன், நிறைய ஊடகங்கள் பேசுறாங்க, நிறைய பேர் வந்து பேசியிருந்தாங்க, பாஜக கைவிட போது, பாஜகவை விட்டு தனி கட்சி அப்படிங்கறது Annamalai அவர்கள் ஆரம்பிக்க போறாரு, இதுக்கப்புறம் மூவர் கூட கூட்டணி அப்படிங்கிறது உறுதியாக போகுது. எந்த மூவர் தீபிகான்னு கேட்டீங்கன்னா சொல்றேன், எல்லாத்தையும் பேசுவோம். அனைவருக்கும் வணக்கம். நீங்க பாத்துட்டு இருக்கிறது KALKANDU NEWS என்ன தீபிகா. Annamalai அவர்களை உள்ள இருக்கிற பாஜகவினர், அதாவது திராவிட பாஜகவினர் அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு கொஞ்சம் அவர் மேல ஒரு காண்டு இருக்கு அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோவுக்கு போ லைக் போடுங்க. அண்ட் Annamalai என்ன செஞ்சாலும் பரவாயில்ல, அவர் கரெக்டா தான் செய்வார் அப்படிங்கிற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு. Annamalai யை நாங்க பயங்கரமா நம்புறோம், Annamalai ஒரு ஹானஸ்டான பர்சன் அப்படின்னு நினைக்கிறவங்க Annamalai is honest அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸ்ல போடுங்க. எவ்வளவு பேர் அவரை நம்புறீங்கன்னு நம்ம பார்த்துப்போம். ஏன்னா அவர் மேல அவதூறு அப்படிங்கிறது அதிக அளவுல போயிட்டு இருக்கு. நிறைய பேர் வந்து என்னென்னவோ சொல்லிட்டு இருக்காங்க, என்னென்னவோ பேசிட்டு இருக்காங்க. இதெல்லாம் வந்து ஒரு கோர்வையா நான் வரேன். சோ முதல்ல பாஜகவினுடைய செயல்பாடுகள் அப்படிங்கிறது முற்றிலும் வேறுபட்டு இருக்கு. பாஜகவினுடைய தலைமை Annamalai அவர்களுடைய வேலையிலேயே அதிருப்தியில இருக்கிறாங்க அப்படிங்கிறது ஒரு முதல் குற்றச்சாட்டா சொல்லப்படுது. எந்த விஷயத்துல அவர் செய்யற வேலையில என்ன தப்பாயிடுச்சு? இப்ப வரைக்கும் இப்போ பிஜேபி அப்படின்னா மோடி அவர்களுடைய முகம் தான் நம்மளுக்கு தெரியும். ஆனா தமிழக பிஜேபி அப்படின்னு சொல்லி வரும்போது தமிழக பாஜக அப்படிங்கிறதுனுடைய முகம் முழுக்க முழுக்க மோடி அவர்களா அப்படின்னு பாத்தீங்கன்னா மோடி அவர்கள் கூட அடுத்த முகமா, அவரை விடவும் இன்னும் முக்கியத்துவமான ஒரு முகம் அப்படின்னா Annamalai அவர்கள் தான். ஒரே ஒரு தனி நபரால பிஜேபியினுடைய வளர்ச்சி இந்த அளவுக்கு மாசா தமிழகத்துல வளர்ந்திருக்கு அப்படின்னா காரணம் Annamalai தான். நம்ம நிறைய வீடியோஸ் சொல்லியிருக்கிறோம்.
இப்ப அவரு அவர் மேல என்னத்துல இப்ப அவங்க வந்து குறைபாடா இருப்பாங்க, அதிருப்தியா இருப்பாங்க அப்படின்னு நம்ம பேச முடியுமா? ஆனா சொல்றாங்கல்ல, அது என் எப்படி அதெல்லாம் கரெக்டா இருக்கும் நீங்க நினைக்கிறீங்க? கரெக்டு தானே? இப்ப அவருடைய சிஸ்டர், அவங்களுடைய தங்கை வந்து நிறைய டாக்ஸ் எல்லாம் ஒழுங்கா கட்டாம வரி பிரச்சனையில எல்லாம் சிக்கி அவங்க கிட்டத்தட்ட இருநூறு கோடி அளவுக்கு என்னவோ ஒண்ணு மாட்டி அதனால வந்து மேலிடம் வந்து அதிருப்தி. இவங்கெல்லாம் என்ன அவ்வளவு பணம் வச்சிருக்கிறாங்களா, இவ்வளவு கோடி கணக்குல சம்பாரிச்சு வச்சிருக்காங்க, அப்ப இவருக்கு பினாமி தான் அவங்க தங்கச்சியும் அவங்களுடைய ஆஹ் மச்சானோ மாமாவோ மச்சானோ அவங்கெல்லாம், அவங்களுக்கெல்லாம் எப்படி இவ்வளவு கோடி அளவுக்கு அவங்களுக்கு பணம் கிடைக்கும், இதெல்லாம் காட்டாம வச்சிருக்கிறாங்க பணம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள். அண்ட் திரும்ப Annamalai மேல சொத்து குவிப்பு வழக்கு அப்படிங்கிறது கூட இப்ப வந்துரும் போல இருக்கே. எல்லாரும் வந்து அதிகமான விலையில அவர் வாங்கிட்டாரு, அதிகமான விலையில இருக்கிற நிலத்தை கம்மியா வாங்கிட்டாரு, எங்கிருந்து அவ்வளவு பணம் வந்துச்சு அப்படிங்கிறது பேசும் விவாதமா இருக்குதே. இதெல்லாம் அப்புறம் இருக்குன்னா இதெல்லாம் பார்த்துட்டு ஓகே இதெல்லாம் நடக்குது, அப்ப டெல்லி தலைமை இவர் மேல வந்து என்னவோ ஒண்ணு யோசிச்சு வச்சிட்டு இருக்காங்க. நயினார் நாகேந்திரன் அவர்கள் நாடாளுமன்ற தேர்தல் கடைசியா அந்த எலெக்ஷன் டைம்ல எல்லாம் பணப்பட்டுவாடா அப்படிங்கிறது அதிகமா பண்றதுக்கு ட்ரை பண்ணாரு. ஒரு நாலு கோடி அளவுக்கு அவருடைய பணம் மாட்டிடுச்சு. இதற்கு காரணமும் அண்ணா எங்க பாரு Annamalai ஒண்ணு சொல்லியிருந்தாருல, அங்க சூரியன் உதிச்சா Annamalai, நாய் கொலைச்சா Annamalai, அங்க ஏதாவது செத்தா Annamalai, எல்லாத்துக்கும் Annamalai தான். நான் வந்து ஒரு ஹம் என்னமோ ஒரு வார்த்தை சொல்லியிருந்தாரு, நான் அப்படியா இருக்க இளிச்ச வாயனா இருக்கிறது Annamalai அப்படிங்கிற வார்த்தையெல்லாம் சொல்லியிருந்தாரு. ஆப்வியஸா அதெல்லாம் பார்க்கும்போது ஆமா போல இருக்கு, என்ன அவர் என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க நீங்க, என்ன அசால்ட்டா என்னவோ எல்லாத்துக்கும் அபியூஸ் பண்ணிட்டு இருக்கீங்க, என்ன சார் பயங்கரமா பண்றீங்க அப்படின்னு கேட்கக்கூடிய அளவுக்கான கேள்விகள் தான் அங்க வருது. கரெக்ட் தானே? என்ன நடந்தாலும் Annamalai தான், அது எப்படி? சரி, இப்ப அலிகேஷன்ஸ் முதல் பார்ப்போம். Annamalai யோடைய சிஸ்டர்னால Annamalai மேல ஒரு முறைகேடா, அவர் மேல ஒரு திருப்தி கிடையாதான் மேலிடத்துக்கு. அடுத்ததா Annamalai அவர்கள் செய்யற விஷயங்கள், இந்த நிலம் வாங்கின விஷயங்கள்ல அதிருப்தியா மேலிடத்துக்கு. சார் இவர் ஒண்ணுமே பண்ணலையா, இவரு ஒண்ணுமே பண்ணல, என்னோட இங்க பாருங்க எனக்கு கடனே மூன்றரை கோடி ரூபா இருக்கு, ஒரு கோடி ரூபா நாங்க எப்படி இப்படி பரட்டி வாங்குறோம், பேங்க்ல நான் லோன் போட்டிருக்கேன், இவ்வளவு விஷயங்கள் நடக்குது, நான் அடுத்து பால் பண்ண ஆரம்பிக்கலாம்னு இருக்கேன், பினான்சியலா ஒரு ஒரு ஆஃபீஸ் வைக்கலாம்னு இருக்கேன் அப்படிங்கிறது அவருடைய ஐடியாஸ், அதெல்லாம் என்னோட ஸ்ட்ராட்டஜிஸ்ன்னு சொல்றாரு. எனக்கு முழுக்க முழுக்க இன்ட்ரெஸ்ட் அதுலதான் தான் அப்படின்னு சொல்லிட்டும் சொல்றாரு. அப்படின்னா நம்ம அது என்னன்றதை பார்க்காம அப்ப சொத்து குவிப்புன்னு பார்க்கும்போது எக்கச்சக்க பேர் கோடி கோடியா எவ்வளோ கோடி கோடியா ஊழல் பண்ணி சம்பாரிச்சு வச்சிருக்கிறாங்கல்ல, அவங்க எல்லாம் இது வாங்கியிருக்காங்க அதை வாங்கியிருக்காங்கன்னு யாராவது வெளில சொல்றாங்களா? இந்த ஒரு நபரை மட்டும் ஏங்க இப்படி டார்கெட் பண்றீங்க, ஏங்க இப்படி பண்றீங்க? அதுவும் மேலிடத்துக்கு தெரியாதா? கீழே இருக்கிற பிஜேபியில யார் என்ன வாங்குறாங்க, யார் என்ன செய்யறாங்க, எப்படி போறாங்கன்னு தெரியாதா? Annamalai மேல அப்படி வந்து அதிருப்தி ஆயிடுமா? இப்ப கேரளாவில ஆந்திராவில இவங்க இந்த சைட்ல எல்லாம் பாத்தீங்க அப்படின்னா பிஜேபி தனிச்சு நிக்கிறாங்க மோஸ்ட்லி. பட் தமிழகத்துல அப்படி கிடையாது, கூட்டணி கூட்டணி கூட்டணின்னு போறாங்க. என்ன காரணம்? பிஜேபிக்கு வளர்ச்சி கிடையாது. ஆனா Annamalai வந்ததுக்கு அப்புறம் மாறுபடுது இல்ல, அந்த வேரியேஷன்ஸ் இருக்குல்ல.
இப்ப இந்த தேர்தல் கண்டிப்பா பிஜேபிக்கு ஒரு பெரிய அளவுல ஒரு வெற்றியை கொடுக்கும் அப்படிங்கிறதும் அதிக நபர்கள் எதிர்பார்க்கறாங்க. Because of Annamalai அவர்களுடைய முகம் தான். இப்ப வானதி ஸ்ரீனிவாசன் எல்லாம் சூப்பர்ப்பா, அவங்க அப்படிப்பா, நயினார்லாம் சூப்பர்ப்பா, அவங்களாம் அப்படிப்பா அப்படின்னு சொல்றதுக்கு அவங்களுக்கெல்லாம் காண்டு கன்ஃபார்மா இவர் மேல இருக்கும் அப்படின்னு மாதிரி சொல்லப்பட்டுட்டு இருக்கு. என்ன காரணம்? ஏன்னா Annamalai எங்க போனாலும் Annamalai யோட வாய்ஸ் நல்லா இருக்கு, அவர் பேசுறது எல்லாரும் கேக்குறாங்க, நம்ம பேசுறது எடுபட மாட்டேங்குது. Annamalai யை பார்த்து அப்படியே கேலி பண்றது வானதி ஸ்ரீனிவாசன் ஒரு பக்கம், அப்புறம் திரும்பவும் மக்கள் கிட்ட வாங்கி கட்டிக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் சூழ்நிலைகளை அடுத்தடுத்து பாக்குறோம். இப்ப நான் ஃபைனலா என்ன சொல்ல வரேன்னா, இவர் இவர் தனியா கட்சி அந்த மூவர்னு சொன்னல, ஓபிஎஸ், டிடிவி தினகரன் அண்ட் வந்து செங்கோட்டையன், இவங்க மூணு பேரையும் இணைக்க போறாராம். டிடிவி தினகரன் அவர்களை வந்து பார்க்க வேண்டாம் அப்படின்னு மேலிடம் சொல்லியும் இவர் போய் சந்திச்சுட்டு வந்தாராம். ஓபிஎஸ் வந்து விலகுறாரு அப்படிங்கிறதுக்கு முழுக்க முழுக்க காரணம் இவர் தானாமா. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடத்திட்டு கடைசியில எனக்கும் வந்து சரியான பொறுப்பு கொடுக்கல, நானும் அப்படியே கெழுந்துட்டு வரேன். இந்த மன்றங்கள்லாம் இருக்குல்ல, ரசிகர் மன்றம் அப்படின்னு சொல்லி எல்லாம் வச்சிருக்கிறாங்கல்ல, இந்த மன்றங்கள்லாம் அப்படியே நானும் இணைச்சுக்கிட்டு ஒரு தனியா ஒரு கட்சியை நம்ம ஸ்டார்ட் பண்ணிடுவோம், பண்ணிட்டு நம்ம வந்து இந்த தேர்தலை பார்ப்போம் அப்படின்னு. அவர் அவர் போக மாட்டாருங்க. நான் எவ்வளோ வீடியோஸ் சொல்லிட்டேன், நம்பாதீங்க, அவர் போக வாய்ப்பே கிடையாது. பினான்சியலா அவர் மொந்த வந்து கோடி கோடியா கொட்டணும், அது முடியுமான்னு கேட்டீங்கன்னா கிடையாது. என்ன கோடி கோடியானா ஆமா கொட்டணும். ஒரு ஒரு எலெக்ஷனுக்கும் சும்மாவா ஒரு வராங்க, நம்மள நம்பி ஒரு பத்து பேர் வராங்கன்னா அவங்களுக்கு டீ வாங்கி கொடுக்கணுங்க, அதுக்கு கூட வக்கு இல்லைன்னு நீங்க கேட்பீங்க. வாங்கி கொடுக்க முடியும், எவ்வளவு நாளுக்குன்னு வாங்கி கொடுக்க முடியும்? அவங்களுக்குன்னு எல்லாமே நம்ம பண்ணணும், எவ்வளவு நாளைக்கு பண்ண முடியும்? நம்ம ஜெயிப்போமா தோப்போமான்னு தெரியாது, கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறோம் பணம், அதெல்லாம் இழக்க முடியுமா? இப்ப பிஜேபி அப்படிங்கும்போது அவங்களுக்குன்னு ஒரு ஃபண்ட் இருக்கும், அதை வச்சு அவர் அவருக்கு கொடுக்குறாங்கன்னும் போது அவரு நாலு பேருக்கு கொடுத்து அவர் கூட கூப்பிட்டுட்டு போறாருன்னா விஷயமே வேற. பட் இதுவும் அதுவும் சேம் சினாரியோ கிடையாது. ஸோ ஃபைனலா நான் சொல்ல வேண்டிய விஷயம் என்னன்னா, அவசர அவசரமா தலைமையை கூப்பிட்டு ஆலோசனை நடத்த போறாங்க, பிஜேபி வந்து கூப்பிடுறாங்க, அவரை வந்து நீங்க சரியில்லை அது சரியில்லை அப்படின்னு சொல்றாங்க. மோடி அவர்கள் வந்து யாரையுமே குறை சொல்ல மாட்டாரு, பட் Annamalai தலைமையே குறை சொல்றாரு, அவரை மட்டும் நல்லவரா காமிச்சுக்கிறாரு. இந்த மாதிரி எந்த குற்றச்சாட்டுகள் வந்தாலும் ஒருத்தவங்க ஒருத்தவங்களுடைய கருத்து வேறுபடும். ஆனா அவர் எப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும்ல. ஒரு ஸ்டேபிளான ஒரு பர்சன், ஹானஸ்டான ஒரு பர்சன், ஸ்ட்ரெயிட் டு ஸ்ட்ரெயிட் அடிக்கிற ஒரு பர்சன். அவரு என்ன நடந்ததுனாலும் மோடி எனக்கு வேணும் அப்படின்ற ஒரு ஒரு பெரிய மூடிக்குள்ள இருக்கிறாரு. அதை திறந்து அவர் வெளில வந்தாலும் அவர் மோடி தான் எனக்கு வேணும் அப்படின்னு சொல்றாரு. அப்போ பிஜேபி விட்டு அவர் தனியா ஒரு கட்சி ஆரம்பிக்க வாய்ப்பே கிடையாது. இந்த ஹானஸ்டா எல்லாரும் நம்புவோம். வேற ஒன்றும் இல்லை பேசுறதுக்கு. நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. நிறைய விஷயங்கள் பேசலாம். நிகழ்கால நிகழ்வுகள் உடனுக்குடன் தெரிஞ்சுக்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much for வாட்சிங் this video. Bye.